இன்றைக்கு வந்து ஒவ்வொருத்தருடைய எண்ணமும் வந்து எப்படியாவது என்னுடைய குழந்தைகள் நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கிறாங்க. ஆனால் தன்னை மாற்றிக்கொள்ள விரும்புவதில்லை. குழந்தைகளுடைய மனநிலை வந்து ஃபேண்டசி என்கின்ற கற்பனை சார்ந்த மகிழ்ச்சி சார்ந்த விஷயத்தில் இருக்குதே தவிர வளர்ச்சி சார்ந்த செயல்பாடுகள் இல்லை. இதற்கான ஒரு ஆன்லைன் உரையாடல், ஆன்லைன் கன்சல்டன்சி தான் இந்த ப்ரோக்ராம். உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். நிறைய பேர் தங்களுடைய பெற்றோர்கள் வந்து சரியாக நடந்துக்கலைன்னு சொல்லி மாணவர்கள், குழந்தைகள் சொல்கிறாங்க. பெற்றோர்களும் என்னுடைய குழந்தைகள் சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அவர்களை நுண்ணறிவு மிக்கவர்களாக மாற்றுவது தான் எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனுடைய செயல் நோக்கமாக உள்ளது.
இப்போ நான் ஓவராலாக வந்து நான் பார்க்கையில வந்து இந்த டியூஷன் படிக்க வச்ச குழந்தைங்க குழந்தைங்களுடைய ரிசல்ட் எல்லாமே இப்போ எப்படி வந்துட்டுருக்குன்னா, இந்த உலகத்தை பற்றி எதுவுமே புரிஞ்சுக்காம தான் நினைக்கிறது தான் கரெக்டுன்னு வருது.
ம். ஆ சொல்லுங்க. ஆ எப்படி சார் இருக்கா?
ஒரு பொருள் கொடுத்தா வாங்கி சாப்பிடக்கூடாதுங்கிறது உண்மைதானே?
ம்.
யாராவது வந்து சம்மந்தம் இல்லாத பொருள் கொடுத்தா வாங்கி சாப்பிடலாமா? இப்போ இதில் பாய்சன் இருந்தால் என்ன தெரியுது? அல்லது அல்லது மயக்கம் இருந்தால் என்ன தெரியும்? அவங்க போடக்கூடிய கண்டிஷன் வந்து நம்ம பிஹெச்டி படித்தவனுக்கே போட மாட்டேங்கிறாங்க.
ம்.
மூன்றரை வயசு குழந்தைக்கு போடுறோம் சார், அவ்வளோ கண்டிஷன்ஸு. முதல்ல வந்து நம்ம நம்மளுடைய நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் உங்கள் மனசில் வந்து எதை திங்க் பண்ணுறீங்களோ அது அப்படியே வந்து உங்கள் ஃபேமிலியில் ரொ ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும்.
ஆ.
இதுதான் முக்கியமான காரணம். அதாவது வந்து நம்மளாம் யாருன்னா பயோ மேக்னெட்டிக்.
ம்.
நீங்கள் எப்படி வந்து உங்களுடைய சிந்தனை இருக்குதோ அதுதான் இம்பல்சிவ்,
ம்.
அது வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறேன்னா, who is a tower point?
ம்.
நீங்கள் தான் டவர் பாயிண்ட். உங்களுடைய விஷயங்கள் வந்து மாற்றப்படையில தான் இந்த வைப்ரேஷன் அங்கே மாறும்.
ம்.
இதுதான் வந்து சிஇஓடைய தியரி.
சரிங்க.
அரசன் மாறையில தான் அந்த குடும்பம் மாறும். ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிறக்கூடிய ஃபார்முலா என்னென்னா, மோஸ்ட் ஆஃப் the parents சொல்கிறது, நான் தான் எப்படியோ போய் தொலைச்சி நீனாச்சும் நல்லா வர வேண்டியதானே, நீ வந்தால் தான் நான் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படிங்கிற சுழற்சி வார்த்தைகள் தான்.
சரிங்க.
இந்த வார்த்தைகள் வந்து இது வந்து கூலி பரம்பரையுடைய வார்த்தைகள். இது வந்து அரச பரம்பரை வார்த்தைகள் தெரியுமா? I'm a king,
ம்.
I'm a king. அதாவது அந்த குழந்தைக்கு ரோல் மாடல் யாரு?
ம். ம்.
இளவரசன் ஆனாலும் அவன் குட்டி பையன் தான் அரசருக்கு.
ம்.
அப்ப ஏன் அது நடக்கல?
ம்.
இந்த கேள்விக்கு உண்டான ஒரே பதில் வந்து உங்களுடைய பயோமேக்னட்டிசம் எப்படி வேலை செய்யுது. இப்போ நீங்க சொன்னீங்க பாருங்க, நான் ரிலீஃப் ஆனால் தான் அது பண்ண முடியும்.
ம். ம்.
இதே வைப்ரேஷன் தான் அவன்கிட்ட இருக்கும். நான் ஃப்ரீயாக இருந்தால் தான் செய்ய முடியுமா?
ம்.
என்ன எதுவுமே சொல்லாதீங்கம்மா.
ம்.
ஏன்னா நாங்கள் ஒரு மனிதனுடைய வார்த்தைக்கும் அவனுடைய செயலுக்கும் அதனுடைய பின் தொடர்ச்சிக்கு என்ன வேரியேஷன் பார்க்குறேன்.
ம். ம்.
மூணு தலைமுறையை நான் பார்க்குறேன். எல் அதாவது மூன்றரை வயசு குழந்தை அது வந்து தனக்கு வேலைன்னா
ம். ம்.
உடனே செய்து, அதாவது தனக்கு ஆன்லைன்ல ஒரு பொருள் வேணும்னா அது வந்து எங்க இருந்தாலும் போய் அந்த ஏடிஎம் கார்டை எடுத்து வந்து கொடுத்து இதை போட சொல்லுது. ஆனா புக்கை எடுத்து படிக்க சொன்னா படிக்க மாட்டேங்குது. இந்த கேரக்டர். இதே அம்மாவுடைய கேரக்டர் தனக்கு தேவைன்னா எல்லா வேலையும் செய்யணும்னு சொல்லுது மற்றவங்க கிட்ட. ஆனா தனக்கு தேவையில்லாத வெறுக்குது. இதே இந்த அம்மாவுடைய அம்மா அது என்ன செய்யுது, தான் நினைக்கிறதா நடக்கணும்னு சொல்லுது. இப்ப நான் பார்க்கல மூணு பேர்த்துடைய எண்ணத்தையும் பார்க்கிறேன். பேத்தி, அம்மா, பாட்டி, இந்த மூணுக்கு எனக்கு ஒரே கோர் ஸ்ட்ரக்சர், ஒரே வார்த்தைகள் தான் இருக்குது. இதை நான் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன் இயர் ஆகுது. அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, கிங்டமாலஜின்னு ஒண்ணு கண்டுபிடிச்சேன். அரசர்கள் தன்னுடைய குழந்தைய எப்படி வளர்த்துறாங்க அப்படி பார்க்கையில வந்து மாற்ற வேண்டியது அவனுக்கு. நீங்க மாறாம அவன் மாறவே மாட்டான். ஏன்னா உங்ககிட்டவே நான் ஓப்பனா சொல்றேன் சார், டெவலப்மெண்ட்டுக்கு நிறைய பண்ணணும்னு கூப்பிட்டுட்டே இருக்கேன். உங்களுக்கு வேலை இருக்குதுங்கிறது வேற விஷயம். ஏன் ஸ்கிப் ஆயிட்டே இருக்கோம்? அதே அதே ஒன்று ஒன்று என்கிட்ட ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து வளர்ச்சியை பத்தியே அதிகமா யோசிச்சுட்டே இருக்காரு, கேட்டுக்கிட்டே இருக்காரு. அப்ப எங்க நடக்குது? நம்ம நம்ம வந்து நீங்க நீங்க இது செய்யறது வேலை மிஸ்டர், வளர்ச்சி இல்லை, நீங்க செய்யறது வேலை. வளர்ச்சிக்கு என்ன இருக்குது? உங்களுக்கான டேட்டா என்ன இருக்குது? நாளைக்கு ஒன்று உன்னுடைய பேரனுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க? அவர் முதல்ல வந்து உங்களுடைய மெமரி ஸ்பேஸ் மாறணும், இந்த பயோமேக்னட்டிசம் இருக்கணும். அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? சார், நான் நினைச்சா உங்களை முழு அப்பாயின்மெண்ட்டை என்னுடைய மேனேஜர் முடிச்சு வாங்கிட முடியும். ஆனால் என் மகனுக்கு வந்து ஒரு இடத்துல போய் நாலு மணி நேரம் உட்கார்ந்தா தான் அந்த நம்ம சாதிக்க முடியுங்கிற விஷயத்த வந்து நான் எப்படி சொல்லி தர்றது அப்படின்னாரு. செட் தோசைன்னு ஒரு எங்க டீம்ல உள்ள நம்ம டீம்ல உள்ள ஒரு லேடி ஒன்று போட்டு வச்சு ஒரு மணி நேரத்துல வந்து ஐயாயிரம் பேர் பார்த்துக்கான செட் தோசையை பிரிச்சு வச்சதை பார்சலை வாங்கிட்டு வந்து பிரிச்சு வச்சதை வீடியோ எடுத்து போட்டா ஒரு மணி நேரத்துல ஐயாயிரம் பேர் பார்த்துருக்கான். எல்லாத்துடைய மூளையும் எப்படி பயன்படுத்தப்படுதுன்னா, பயனற்ற விஷயங்களை வந்து உருவாக்குற மாதிரியான ஒரு விஷயம் செய்யற மாதிரியான ஒரு பயங்கர நெட்வொர்க் நடந்துட்டு இருக்குது. நம்ம வந்து அந்த மீடியா ஆஃப் சைக்காலஜின்னு ஒன்று கிரியேட் பண்ணதுனால இவ்வளவு விஷயங்களை கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம்.
ஸோ இந்த மீடியா அப்படிங்கிறது மிகப்பெரிய உலகம். இந்த மீடியாவில் நவீனமாக வந்து இன்டெலிஜென்சி அப்படிங்கிற ஒரு சிஸ்டமே வந்துருச்சு. அதாவது ஹியூமன் இன்டெலிஜென்சி போய் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி வந்துருச்சு. அப்போ உங்களுடைய குழந்தைகளையும் உங்களையும் ஹியூமன் இன்டெலிஜென்சி மாற்றணுமா, எங்களுடைய msk life clinic foundation வந்து human intelligence mentoring and analysis program என்பதை நடத்தி வருகிறது. இது தனித்தனியாக இண்டிவிஜுவல் ப்ரோக்ராம், இது வந்து அட்வைஸ் பண்ணுறது கிடையாது, மென்டாரிங் ப்ரோக்ராம்.